ஓவியா, அந்த புது கலரு, புழு கலரா, அந்த புது கலரு T shirt சூப்பர், வேற லெவலு. ஆனா உன் கூடயே சுத்துறானுங்க பாரு, பரட்டை தலை மாதிரி வச்சுக்கிட்டு. அவளுவ முழிக்கிற முழிலாம் சரியில்லை, பார்த்து இருந்துக்க. அல்ல பம்பு செட்டுக்கு வந்துரு. நல்லா எப்படி சொல்ல அத, எனக்கு வாயில சொல்ல தெரியல, உன்னை வர்ணிக்க தெரியல. அந்த மாதிரி அழகா இருக்க. அப்படியே வாழ்வ பேர் அப்படியே உன்னை லவ் பண்ணுற அளவுக்கு இருக்க. பிக்கு பாஸ் ஓவியா, அது ஒரு பாட்டு ஒன்று படிப்பிய. கொக்கு நட்ட முட்டை வெள்ளை முட்டை, கொக்கு முட்டை கொக்கு முட்டை, கொக்கு நட்ட முட்டை வெள்ளை முட்டை, கொக்கு முட்டை கொக்கு முட்டை. அந்த பாட்டுல விழுந்தவன் தான் உன் மேல நான். இன்னைக்கு பாரு, அப்படி நாட்டு கட்டையால நிக்க, அதுலயே சீரட்டை அடிச்சு புகை விடுத பாரு, வேற லெவலு. இந்த மாதிரி யாராவது செய்ய முடியுமா? அது ஓவியால தான் முடியும், ஓவியா ஆர்மியால மட்டும் தான் முடியும். பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருக்கு, அப்படி இருக்க. ஆமா ஓவியா, I love you. ஆமா ஓவியா, I love you.